பிஆர் காரி வருது ஓடிப்போ அட்டான் ஒருக்கி எடுக்கிற களத்தை நொறுக்க போற வாடா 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 அங்கம் பொழுது பறக்க கொம்பெல்லாம் சந்தனம் பூசி சங்கு சங்கு என்று ஆடி வரும் காலை பிஆர் காலை காரிக்கால வருதா ஓடிப்போன்னு சொல்லுங்களா, அப்படியே வெளியேறும். ஒருத்தனை கூப்பிட்டு மைக்கில் கூப்பிட்டு வைக்கிறதுக்காக நான் மைக் எடுத்தது. எங்கள் ஊர் மாடு வருது, எங்கள் ஆளெல்லாம் ரெடியாக இருக்க சொன்னேன் அப்படின்னு சொல்றேன்.
ம்ஹ்ம்.
எந்த ஊர் எந்த ஊரை ஏன்டா போட்டு உசுர வாங்குறேன் அப்படின்னு டென்ஷனில் சொல்கிறேன். நான் மைக்கை ஆசைப்பட்டு எடுக்கலை, அந்த கோவத்தில் எடுத்து அதை சொல்கிறேன்.
அ, அ. வந்துச்சு.
சொன்னதுக்கு பின்னால் எங்கள் நத்தம் பக்கத்தில் இருக்க அம்மாவட்டி மாடுன்னு ஒரு மாடு, ஒரு வெள்ளை மாடு.
<laughs> ஓஹோ!
அம்மாவட்டி மாடு வருதுன்னு சொன்னீங்க. என்னப்பா அம்மாவட்டி மாடா, இருறா ஏன்டா சத்தம் எடுக்கிற அப்படின்ட்டு, ஹலோ அம்மாவட்டி மாடு வருதுப்பா. இதுதான் என்னுடைய முதல் வார்த்தை. தமிழனுக்கே இருக்கிற அப்புடா வாடா சிஞ்சா குட்டி அப்படின்னு அவருக்கு ஒரு சைக்கிள் போயா.
Anuj S H G Scratch Free Tiles. No more scratch, no more tension.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Rednool நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜார்ஜனோ. jallikattu நம்ம பாரம்பரியம், நம்ம வீரத்தின் அடையாளம் அப்படின்னு நம்ம பல விஷயம் சொல்லிட்டே போகலாம். அந்த வகையில ஒரு மனிதனுடைய குரல், அவர் குரலை கேட்கும்போது ஒரு முகம் எப்படி இருக்கும், ஒரு ஆள் எப்படி இருப்பார் அப்படிங்கிற சிந்தனை என்ன மாதிரி நிறைய பேருக்கு வந்திருக்கும். ஸோ அந்த கர்ஜிக்கும் குரலுக்கு சொந்தக்காரர் அண்ணா சரவணன் இருக்கிறாங்க. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கிறீங்கண்ணே?
வணக்கம் வணக்கம். சூப்பராக இருக்கேன்.
பார்க்கும்போது சாதுவா இருக்கிறீங்க, அமைதியா இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனா உங்களோட குரலை அப்படியே அந்த மைக்ல ஸ்பீக்கர்ல கேட்கும்போது அலறுதே.
அலறுதுன்னா அந்த ஆசை, அதாவது சொல்லுவோம்ல ரொம்ப லவ் பண்ணணும்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி jallikattuங்கிறது நம்ம ரொம்ப விரும்பிய ஒரு ஒரு விளையாட்டு எனக்கு.
<laughs> ம்ஹும்.
அதில் உள்ளே போய் உள்ளே நுழைஞ்ச உடனே அது மேலே எனக்கு ஆர்வத்தில் என்னை அறியாமல் ஒரு சந்தோஷம் ஃப்ளோஸாக வந்துடும்.
அந்த ஃபோர்ஸு
அதுலேயும் மயக்க பிடிச்சிட்டா ஒரு சிலர் சொல்லுவாங்கள்ல, உரிமை அடித்தா சாமி வந்துரும்னு. டே அப்பா இவன் பம்பை அடித்தா இவன் நொறுக்கி எடுத்து போன ஆட்டம் சாமி என்னத்தான் இன்றைக்கி அடி ஆட்டம் நொறுக்க போகிறேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மயக்க பிடிச்ச உடனே நம்மளுக்கு தன்னால் நல்லா வந்துடும்.
கண்டிப்பா. அதுவும் நார்மலா இப்ப நாலு வருஷம் அஞ்சு வருஷம் பேசுறாங்கன்னா பரவாயில்லண்ணே.
ஆமாம்
ஏன்னா ஒரு கு- குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேல பழைய ஃபோர்ஸ்ல பேச முடியாது, அந்த அளவுக்கு நம்மளால பண்ண முடியாது.
ஆமாம் ஆமாம்
ஆனா கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷம் நீங்க வந்து பேசுறீங்கல்ல, எங்க இருந்து ஆரம்பிச்ச அந்த பயணம்?
ஆமாம் ஆமாம். எங்கே இருந்துன்னா எங்கள் ஊரில் சும்மா ஒரு சின்ன பிரச்சனையில் ஆரம்பிச்சதுங்க.
ஆ.
ஒருத்தனை கூப்பிட்டு மைக்கில் கூப்பிட்டு வைக்கிறதுக்காக நான் மைக் எடுத்தது.
ம்.
டேய் அவனை பிடிச்சி க கட்டி விடான்னு சொல்லி இப்போ எங்கள் அண்ணன் சொல்கிறார், அவனை பிடிச்சி கட்டி விடான்னு சொல்கிறாரு. சொல்லும் போது அவன் என்ன சரி அங்கே இருந்துக்கிட்டு வாங்குறவளை இப்படி இப்படி காட்டுறான், கொள்ள தொழில காட்டுறேன். டேய் அவனை பிடிச்சி கட்டி விடா அப்படின்னு நான் சொல்கிறேன். என்ன அப்படின்னு கேட்குறாங்க. டேய் அவனை பிடி அவனை பிடி நெஞ்ச ஊக்கம் எங்கே நம்ம ஊர்லேயே வந்து அவன் அருவாளை ஊங்குறவனாமே அவனை பிடிச்சி கட்டி போடுறான்னு சொல்லும் போது அங்கே ஒருத்தன் mic testing one two three one two three பழைய மைக்கு அப்படி கொலா மாதிரி இருக்கும்.
<laughs> ஆ.
அதை எடுத்து அவனுக்கு இங்கே குடுறான்னு வாங்கி டேய் அவனை பிடிச்சி உட்கார விட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்.
ம்.
சொல்லும் போது அந்த இடத்துல ஒருத்தன் காலை நோண்டி, அண்ணே எங்கள் ஊர் மாடு வருது, எங்கள் காலெல்லாம் ரெடியாக இருக்க சொன்னேன் அப்படின்னு சொல்கிறேன்.
ம்ஹ்ம்.
எந்த ஊர், எந்த ஊரை ஏன்டா போட்டு உசுரை வாங்குற அப்படின்னு டென்ஷனில் சொல்கிறேன். நான் மைக்கு ஆசைப்பட்டு எடுக்கலை, அந்த கோவத்தில் எடுத்து அதை சொல்கிறேன்.
அ, அ. வந்துச்சு.
சொன்னதுக்கு பின்னால் எங்கள் நத்தம் பக்கத்தில் இருக்க அம்மாவட்டி மாடுன்னு ஒரு மாடு, ஒரு வெள்ளை மாடு.
<laughs> ஓஹோ!
அண்ணே அம்மாவட்டி மாடு வருதுன்னு சொன்னேன். என்னப்பா அம்மாவட்டி மாடா, இருறா ஏன்டா சத்தம் எடுக்கிற அப்படின்ட்டு, ஹலோ அம்மாவட்டி மாடு வருதுப்பா. இதுதான் என்னுடைய முதல் வார்த்தை.
அவ்வளோதான் இல்ல?
ஆமாம், அதுதான் அன்னைக்கு பிடிச்சதே அந்த மைக்கை, ஆயுதத்தை.
இல்ல ஒரு அந்த ஆயுதத்த. கண்டிப்பாண்ணே. ஒரு வீரனுக்கு வாள் எவ்வளோ முக்கியம்னு நினைக்கிறோமோ, அது அதுவே தேர்ந்தெடுக்கிற மாரி இந்த மைக் உங்கள தேர்ந்தெடுத்திருக்கு அப்படின்னு தான் நான் நம்புறேன்.
ம் தேர்ந்தெடுத்து மைக்கு தான் என்னை வந்து சேர்ந்துருக்கு.
கண்டிப்பா. இப்போ முதல் தடவ உங்களுக்கான வாய்ப்பு அப்படி கிடைச்சிருக்கு.
ம் பெரிய விஷயம்.
நீங்க வந்து பேசுறீங்க.
ஆமாம். ம்
மக்களுக்கு என்னப்பா இது நம்மாள் ஒருத்தன் பயங்கரமா பேசுறானே அப்படிங்கிற ஒண்ணு கிடைச்சுச்சுல்ல.
ஆ அந்த மாதிரி. ஆமாம்.
அங்கருந்து இப்போ உங்களுக்கு என்ன மாரியெல்லாம் வாய்ப்பு கிடைச்சுச்சு? நீங்க எப்படி அதெல்லாம் ப்ரூஃப் பண்ணீங்க?
அதில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு இருக்கிற ஐடியாலாம் அன்னைக்கு இல்லை, அவ்வளவு தெளிவும் கிடையாது.
ம்.
ஏன்னா அப்போ வந்து இப்போ மாமே மச்சான்னு சொல்லி பாசம் பாசம் மாதிரி.
ம்.
இப்போ அப்படி இல்லை, எல்லாத்துக்குமே வந்து ஒரு பழக்கங்களை ஏற்படுத்திக்கிற வேண்டியிருக்கு, மக்களை பழக வேண்டியிருக்கு, அவங்கள்ட்ட வந்து புது புது க விஷயங்களை நம்ம எடுத்துக்கணும்.
ம். ஆமா.
இப்போ அதெல்லாம் ஹோம்ஒர்க் மாதிரி தேவைப்படுது.
ட்ரெண்டு ட்ரெண்டுக்குள்ள வராண்டிங்க.
ஆமாம், ட்ரெண்டு. ஆமாம் ஆமாம். இப்போ பசங்க எதை விரும்புகிறாங்க அப்படிங்கிற மாதிரி, அவங்க எதை சொன்னால் அவங்க சந்தோஷப்படுவாங்க. jallikattu வந்து என்ன என்னைய பொறுத்தளவில் ஒரு jallikattu வந்து அந்த கிராமம் வந்து சொல்லுவாங்க, நானே இதில் ஒரு எட்நூறு மாடு இருக்குனே, எட்நூறு மாடு இருக்குது அண்ணே, நல்லபடியாக சூப்பராக பட்டையாக கிளப்பிருக்கனே, உங்கள்கிட்ட நான் சொல்லணுன்ற அவசியமே இல்லை, நீங்கள் நொறுக்கிடுவீங்கண்ணே அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க.
<laughs> ம்.
அப்போ நான் என்ன செய்வேன்ட்டா, அதை ஒரு பெரிய பொறுப்பாக எடுத்துக்கிறேன்.
அப்பா!
இது வந்து நம்மளை நம்பி இருக்காங்க அவங்க, அந்த கிராமத்துக்கு நம்ம நல்ல ஒழுக்கமாக இருந்து அதை கற்று நல்லா நடத்தி மக்களை சிரிக்க வச்சு, ஆடியன்ஸ்லாம் பார்ப்பேன், சிரிக்க வச்சு நிறைய விஷயங்கள் சொல் நம்மள அறியாமல் வரும். அது சொல்லி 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 இன்னொன்று கடைசியாக சொல்லி முடித்தோடனே jallikattu முடிஞ்சு அந்த ஒரு பொ பொம்பளை பிள்ளைங்களா இருக்கட்டும், சின்ன பசங்களாக இருக்கட்டும், பெரியவங்களா இருக்கட்டும், தம்பி நல்லா பேசுன தம்பி, இன்னைக்கு மஞ்சாட்டு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சியா அப்படின்னு சொல்லி, ஆ ஜாலியாக இருந்துச்சியா, செம ஜாலியாக, அந்த பையன் நல்லா பேசுகிறாப்புலப்பா, சொல்ல சிரிச்சுக்கிட்டே இருக்கிறதா அப்படின்வாங்க.
<laughs> ஜாலியா இருந்துச்சுன்றுவாங்கண்ணே. <laughs> ம்ஹ்ம்.
அதெல்லாம் நம்மளுக்கு ஒரு அவங்க கொடுக்குற ஒரு அவார்டு.
இல்ல கண்டிப்பாண்ணே.
ஆமாம்
இப்போ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா, மாடு வந்துகிட்டே இருக்கு. ஃபோர்ஸ் அது ஒரு வீர விளையாட்டுனா கூட, அத என்கேஜ் பண்ணி பேச ஒரு ஆள் இருந்தா தான் மக்கள் என்டர்டெயின்மென்ட்டா ஃபீல் பண்ணுவாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்போ எங்கேயுமே இப்ப எனக்கு தெரிஞ்சு நீங்க பேசினதுக்கு அப்புறம் தான் நெறைய இடங்கள்ல விளையாட்டு போட்டிகளுக்கே <laughs>
ம் விளையாட்டு போட்டியில் jallikattu இன்னைக்கு வந்து எப்படி சொல்கிறதுன்னு சொன்னால், நான் அதை நான் பெருமையாகவே நினைப்பேன்.
ம்.
இப்போ எங்கள் தலைவர் இல்லைன்னு சொன்னாக்க நான் தமிழ்நாட்டு அளவில் நான் போயிருக்க முடியாது.
ம்.
எங்கள் பிஆர் தமிழ்நாடு jallikattu பிற தலைவர் இருக்கார், அவர் இல்லைன்னா நான் தமிழ்நாட்டு அளவில் போயிருக்க முடியாது. அதில் அவர் என்ன செய்வார், நீ எங்களை கூட்டிக் கொண்டு அந்த ஊரில் கொண்டு அவர் விட்டுருவார்.
ம். <chuckles>
தம்பி இங்கே பேசி விட்டோம், நம்ம நம்ம அமைப்பு நடத்துறது இதை நல்லா நடத்தணும்டார். அங்கே நடத்தி முடிக்கும்போது அந்த ஊரில் இருக்கவங்களுக்கு எப்படின்னா, jallikattuனா ஜல்லிக்கட்டா அது எப்படி அப்படின்னா ஏதோ மாட்டை விரட்டுவாங்களாம், பின்னால் ஓடுவாங்களாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சிக்கிட்டு இருக்க தருணத்தில் jallikattuல இவ்வளவு டேஸ்ட் இருக்குன்னு சொன்னது நம்ம சுவாரஸ்யம், டேஸ்ட்டு.
ம். சுவாரஸ்யம். <laughs> சூப்பர்.
அதை சொன்னோன்னே அவங்களுக்கு என்ன, என்னடா இந்த மாதிரி இப்படியெல்லாம் jallikattu இருக்குமா, அதுதான் சனம் பூரா ஓடுற மாட்டுகளை கொண்டுக்கிட்டு அப்படிங்கிற ஒரு ஆசை.
கண்டிப்பா.
ஆமாம், அதை அப்படி சொல்லும்போது நம்ம அந்த ஊரை புதுசாக போகிற ஊருக்கு, இப்போ நானும் வந்து திருப்பூர் போயிருக்கட்டும், திருப்பூர் போவேன், கோயம்புத்தூர், பள்ளிப்பாளையம், குமாரபாளையம், செட்டிப்பாளையம், அதே போல் நம்ம தருமபுரி தாவாசுவான் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக பண்ணார்.
ம். ம்ஹும். ம்ஹும்.
அவரெல்லாம் வந்து பிறவாடியில் பிரச்சனையே வராமல் பண்ணார். நல்லா ஒரு புதுசாக நடத்துகிற மாதிரி இல்லை, அவரெல்லாம் ஒரு பரம்பரையாக நடத்திக்கிட்டே வந்தவர் தான் அப்படி செய்ய முடியும்.
<laughs>
அந்த மாதிரி நல்லா பண்ணியிருந்தார். அதே மாதிரி இப்போ திருப்பூர் பழனிசாமி நல்லா பண்ணார். அதில் அமைச்சர் வேலுமணி நல்லா பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த வட்டம் செந்தில் பாலாஜி அண்ணே அவங்க நடத்துகிறாங்க, அதுவும் நல்லா இருந்துச்சு.
ம்ஹும்.
இப்போ அந்த மாடு வெளியே வரப்போனால் அந்த மாட்டை பற்றி எனக்கு ஏற்கனவே தெரியும். இப்போ எங்கள் தலைவர் பிஆர் மாடு வருதுன்னா, பிஆர் காரி வருது ஓடிப்போ அட்டாட்டாட்டாட்டாட்டான்னு ஒருக்கி எடுக்கிற களத்தை நொறுக்க போகிற வாடா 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 அங்கம் பொழுது பறக்க கொம்பெல்லாம் சந்தனம் பூசி சங்கு சங்கு என்று ஆடி வரும் காலை பிஆர் காலை காரிக்கால வருதா ஓடிப்போன்னு சொல்லுங்களா. அப்படியே வெளியேறும். வெளியேறி தட்ட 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 ஒரு ஆட்டம் ஆடி அலம்பி அப்படி நல்லா படம் எடுத்த மாதிரி சீன் போட்டுக்கிட்டு இருக்கும்ல. அந்த நேரம் பார்த்தா நினைச்சுன்னு நொறுக்குறான் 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 அச்சடா அச்சடா. அந்த நொறுக்குறாங்கிற போதெல்லாம் வந்து சும்மா நிற்கல நொறுக்குறான்னு சொல்ல மாட்டேன். நொறுக்கி நோண்டிக்கிட்டு இருக்கும், குத்திக்கிட்டு இருக்கும், அச்சடம் அச்சடம்னா தூக்கி பறக்க விடும். அப்போ தான் அப்புறம் இந்த விளையாட்டு மாடுகள் போகிறோம் அப்படி தான் சொல்கிறது.
அடுத்து போக்கு மாடு, ஸ்பீடு மாடுன்னுவாங்க, அப்படியே வந்து பறந்து போயிட்டே இருக்கலாம். அதை எப்படி சொல்லுவீங்க?
அரசு மனோர மாடு வெள்ளை மாடு வருது ஓடிப்போ அட்டா ஓங்கி முதிச்சா ஒன்றரை டன் வீட்டுறா ஸ்பீடு மாடுறா தொட்டு பார் அட்டா அப்படின்னு போது ஓங்கி முதிச்சா திட்டுமுட்டு திட்டுமுட்டு கிட்டுமுட்டு கிட்டுமுட்டு ஓடும். அரசு மனோர மாடு மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர். இப்போ ஒரு வீரன் பாக்குறீங்க, பயங்கரமா நின்று ஒரு காளையை பிடிக்கிறாரு, அடக்குறாரு, அவருக்கு என்ன சொல்லுவீங்க?
இப்போ ஒரு மாடு வந்து நல்ல விளையாட்டு மாடு வருது. வரும்போது அந்த மாட்டை கட்டிக்கிறாப்புல. கட்ட அட்டா டே டேய் ஓடுறா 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 டே ஓடுற ஓடுறான்னு மக்களை எல்லாம் சேர்த்து ஓடுவேன். ஓடும்போது இந்த அந்த மாடு ரொம்ப கண்ணி நேரத்தில் விளையாண்டுக்கிட்டு இருக்கும். அந்த நேரத்தில் வெனிசா லவக்குன்னு ஓடி போய் கட்டிடுவேன். கட்டினா மாடு குத்தி பிரட்டி எடுக்கும். அதுலையும் சமாளிச்சு அதில் பிடிச்சி நிற்பேன். ஆஹா சூப்பரா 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 நொறுக்கி எடுக்குறா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போது மாடு பிடி மாடு வீரன் வெற்றி பெற்றான். வாப்பா சிங்க சிங்கமே வாடா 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 தங்கப்புல அப்படின்னு அவன் என்ன செய்வான், மாட்டை பிடிச்சோன்னே இப்படி தொடே தட்டுவேன். ஆ தமிழனுக்கே இருக்கிற அப்புடா வாடா சிங்கா குட்டி அப்படின்னு அவருக்கு ஒரு சைக்கிளை போயா அப்படின்னு போடும்.
Anuj S H G scratch free tiles. No more scratch, no more tension.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.